எங்கள் சேனல் நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஈரோட்டில் காஞ்சி கோயிலில் இருக்க தம்பிக்கல்லையன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். தம்பிக்கல்லையன் கோயிலில் எப்படி எப்படி வழிபடுறாங்க, யாரெல்லாம் வந்துட்டு போகலாம், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கி தம்பிக்கல்லையன் கோயில் போயிருந்தோம். பாருங்கள், என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்தது என்ட்ரன்ஸ் பார்க்கவே. அதை விட கிளைமேட்டும் ரொம்ப சூப்பராக இருந்ததுனால ரொம்ப அமைதியாகவும் இருந்தது. பாருங்கள், இந்த மாட்டு வண்டியில் வந்து பொங்கல் வச்சு, இதெல்லாம் முன்னோர்கள் அந்த காலத்தில் செஞ்சுருக்கிறாங்களாமா. பொங்கல் வச்சு ஆடு மாதிரி ஆடு வந்து கடா வந்து வெட்டி அதுவே என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து ஒவ்வொருவரும் தனக்கான நேர்த்திக்கடனை பண்ணிக்கலாம். குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, ராகு கேது உள்ளவங்க எல்லாருமே வந்து பரிகாரம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தலம். நம்ம என்ன நினச்சிட்டு போனாலும் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக நடக்கணும்னு மக்களுடைய ஒரு ஐதீகமாக இருக்குது. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இப்போ கோயில் என்ட்ரன்ஸ் எல்லாம் சைட்லலாம் இப்படி தான் இருக்குது. இது என்ட்ரன்ஸு. இப்போ கொரோனா டைம்னால கூட்டம் ஜாஸ்தி வராமல் கம்மியாகவே இருக்குது. பாருங்கள், இந்த என்ட்ரன்ஸ் வழியாக தேங்காய் பழம் எதுனாலும் நம்ம வேணால் வாங்கிட்டு போகலாம். இல்லை எழுதி போட்டிருக்காங்க பாருங்கள், ராகு கேது புத்திர புத்திர தோஷம் எல்லாமே. இதில் வந்து நான் எல்லாமே வாசித்துக்கிட்டு நம்ம உள்ளே போய்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து
வா.
இப்போ பாருங்கள், என் குட்டீஸ் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவன் வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருக்கான். ரொம்ப கூட்டம் ஒன்றும் இல்லை இல்லையா, அதனால ஜாலியாக விளையாடிட்டு இருக்கிறான். இப்போ நான் வந்து இந்த சைடில் என்னென்ன எழுதியிருக்கு எல்லாமே வாசித்து எடுத்துட்டு சைடில் வந்து ஒரு சின்ன லிங்கம் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம பால் வேணால் பால் வாங்கி ஊற்றிக்கலாம், அந்த மாதிரி ஒன்று இருந்தது.
வா. ஓடி வா.
இந்த ஏன்னா அந்த அலர்ஜி இருக்கவங்களாம் ஜாஸ்தியாக இருந்து அமாவாசைக்கு பௌர்ணமிக்குமே இங்கே வருவாங்களாம். நம்ம இப்போ அங்கே தான் போகிறோம். இப்போ பாருங்கள், இதுதான் அந்த முனிவர். முனிவர் கீழே அந்த தண்ணியை வரும். அதை வந்து நம்ம கை கழுவிட்டு அதுலேருந்து தண்ணி பிடிச்சிட்டு போய் தண்ணி குடிக்கிற ஒரு ஐதீகம் இருந்திருக்கு. அப்புறம் சூப்பராக ஒரு பிள்ளையார் வந்து அரச மரத்தடியில் இருந்தது. இது அங்கே இருந்த செடி நான் அப்படியே லைட்டாக எடுத்துருக்கிறேன். இது என்னவோ ஒரு மூக்குத்தி மாதிரி இருந்தது ஒரு ஷேப்பு. இந்த செடி பேர் தெரில, ஆனால் நல்லா சூப்பராக மூக்குத்தி இருக்கிற மாதிரியே இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கோயிலில் ஒரு என்ன சிறப்புனா, நம்ம என்ன வேண்டுறோமோ அது கண்டிப்பாக நடக்குமா. நடந்த வாட்டி நம்ம என்ன பண்ணலான்னா, அதுக்காக நம்ம இப்போ என்ன வேண்டி கல்யாணம் ஆகணும்னு வேணும்னா புருஷன் பொண்டாட்டி மாதிரி ரெண்டு உருவம் செஞ்சு கொண்டு வந்து வைக்கணும். இப்போ குழந்தைகள் பிறக்கிற மாதிரி வேண்டணும்னா குழந்தைகள் பிறந்த வச்சு ஒரு உருவம் கொண்டு வைக்கணும். இந்த மாதிரி அவரவர் வேண்டுதல் என்ன இருக்கோ அந்த வேண்டுதலுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து உருவத்தை கொண்டு வந்து வைக்கணும். பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்குறாங்கன்னு. இந்த மாதிரி வச்சிருந்தேன்னா இப்போ என் பையன் வந்து தொட்டு தொட்டு விளையாடிட்டு இருக்கான். நான் தொடாத.
ലോകരെ കാത്തുരക്ഷിക്കാൻ ശ്രീ പരമേശൻ നാഗരാജൻ വാസുകി തന്റെ വിഷം കുടിച്ചല്ലോ. കാളകൂടം എന്നൊരു ഘോര വിഷം കുടിച്ചല്ലോ.
ராகு கேது உள்ளவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த கோயிலுக்கு போகலாம். ரொம்ப சூப்பராக, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக, ரொம்ப அமைதியாகவும் இருந்தது கோயில். இப்படி சுற்றி சுற்றி அவன் விளையாடிட்டே இருந்தான். பாருங்க, நான் எடுத்து அந்த அந்த சைடில் போயிட்டு வரதுக்குள்ள அவன் ஒரு இது மேலே ஏறி உட்காந்துட்டான். இல்லை, அவனை வந்து நான் கஷ்டப்பட்டு அவனை இறக்கி கூட்டிகிட்டு வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஆனால் இறங்கவே இல்லையா, அதனால சரி அப்படியே ஒரு கிளிப் எடுக்கலான்னு எடுத்தேன். இப்போ அங்கேருந்து அப்படியே ஒரு அரச மர பிள்ளையார் இருந்தது, அதையும் சுற்றி வந்தோம். சுற்றியுமே இவங்க ஃபுல்லாக வந்து இந்த நாகதோஷம் உள்ளவங்க, ராகு கேதுவுக்காக மெயின் வந்து இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். பாருங்க, எல்லாமே இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு முன்னாடி வாங்கி வச்சதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணிட்டு புதுசாக வாங்குறது வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே அடுக்கி வைப்பாங்க. ரொம்ப நிறைய வச்சுருந்தாங்க இந்த மாதிரி.
ലോകരെ കാത്തുരക്ഷിക്കാൻ ശ്രീ പരമേശൻ നാഗരാജൻ വാസുകി തന്റെ വിഷം കുടിച്ചല്ലോ. കാളകൂടം എന്നൊരു ഘോര വിഷം കുടിച്ചല്ലോ.
ലോകരെ കാത്തുരക്ഷിക്കാൻ ശ്രീ പരമേശൻ നാഗരാജൻ വാസുകി തന്റെ വിഷം കുടിച്ചല്ലോ. കാളകൂടമെന്നൊരു ഘോര.
அப்படியே அங்கே ஒரு கற்பனை இருந்தார், கையில் வெட்டருவாட ஒரு குதிரையில். அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் உள்ளே எல்லாம் கோயில் கருவறைக்குள்ளெல்லாம் ஃபோட்டோ எடுக்கவே விடலை. ஏன்னா அதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் மட்டும் சும்மா அப்படி லைட்டாக வெளியில் மட்டும் தான் எடுத்தேன். நீங்கள் அது எதுவுமே எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் கொஞ்சம் தூரமாக இருந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டு ஒரு ஓரமாக உட்காந்துருந்தோம். உள்ளே கண்டிப்பாக நம்ம ஃபோட்டோவே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் எடுக்கல. அப்புறம் என்ன பண்ணலன்னா, மேலே ஒரு குரங்கு இருந்து பழம் சாப்பிட்டுட்டு இருந்து. உடனே நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் வாங்கிட்டு வந்த பழத்தை என் பையன்கிட்ட ஓடி போய் எடுத்துகிட்டு வா ஒரு பழம் அப்படின்னு சொன்னப்போ ஓடி குடு குடு குடுன்னு போய் ஒரு பழத்தை எடுத்துகிட்டு வந்து அப்படியே குரங்கு கையில் கொடுத்து குரங்கு மேலே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு பழம் ஒன்று கொடுத்துட்டோம், அது மேலே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நாங்கள் அப்படியே கீழே உட்காந்து பார்த்துட்டே இருந்தோம். திருப்பி ஒரு பழத்தை கொண்டு வந்து வச்சு சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லப்போ அது வாங்கவே இல்லை. திருப்பி ஒரு பழத்தை என் குட்டி ஓடி போய் ஒரு பழம் எடுத்துகிட்டு வரேன் என் பையன். பழம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குமோ அது வந்து வந்து எடுக்கவே இல்லை, கீழே வச்சுட்டு வந்துட்டோம். இல்லைன்னா வந்து அந்த பழத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோம்னு வந்து கடிக்கிறதுக்கு வந்தது. அதனால பயந்து என்ன பண்ணுறான், பழத்தோலை உரிச்சு உரிச்சு மேலே போட்டு வா வா வான்னு கூப்பிட்டு அப்படி ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான். ஏன்னா அந்த அளவுக்கு ரஷ் ஒன்றும் இல்லை கோயிலில், கொரோனா டைம்னால ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் இந்த மாதிரி கோயிலுக்கு வந்தது இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு டைம் வாங்க.
ലോകരെ കാത്തുരക്ഷിക്കാൻ ശ്രീ പരമേശൻ നാഗരാജൻ വാസുകി തന്റെ വിഷം കുടിച്ചല്ലോ. കാളകൂടം എന്നൊരു ഘോര വിഷം കുടിച്ചല്ലോ.
ലോകരെ കാത്തുരക്ഷിക്കാൻ ശ്രീ പരമേശൻ.